Karpaga Virutcham அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் திரு சத்யநாராயணன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அறக்கட்டளை என்னன்னா, தினமும் தினமும் ஒரு அன்னதானம் இந்த மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்லை வயதானவர்கள் இவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
போரூர் மதனந்தபுரம் கருணை விழா ஆசிரமத்திலேருந்து மெம்பர்ஸ் இங்கே இருக்கும் எல்லாரும் மென்டலி ஹேண்டிகேப் பேஷண்ட்ஸ் தான் இருக்காங்க.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். Karpaga Virutcham Trust மூலியமாக சிங்கப்பூர்லேருந்து அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
ஏசப்பா சோத்திரம் ஆண்டவரே. G N cleaning service private limited Singapore, forward cleaning service private limited Australia. இந்த கம்பெனியின் ஓனர் தீனதயாளன் அவர்களுடைய தேன்குமரி மற்றும் சந்திரமதி அவர்களுக்காகவும் அஹ், நாங்கள் பிரார்த்திக்கிறோம். அவர்கள் எங்களுக்கு பிரியாணி கொடுத்ததற்காக மிகவும் நன்றி. சோப்பு தந்ததற்காக மிகவும் நன்றி. அவர்கள் தங்கள் வாழ்நாளில் நினைத்ததெல்லாம் நடந்து நிறைவேறி சந்தோஷமாக வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். அவர்களை போக்கிலும் வரத்திலும் காத்துக்கொள்ளுங்கள். தமது தூதர்களை அனுப்புங்கள் ஏசப்பா. அவர்கள் தங்கள் வாழ்நாளில் நினைத்ததெல்லாம் நடந்து நிறைவேறி சந்தோஷமாக வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். அவர்கள் மேலும் மேலும் வளர எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். அவர்கள் இன்று போல் என்றும் வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள்.
கண்ண மூடி கை கூப்புங்க. Thank you God for the food. We Amen.
We Amen.
சாப்பாடு கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
சாப்பாடு கொடுப்பதற்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இன்று இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த கற்பக விருட்சகம் அறக்கட்டளை ஓனர் சத்யநாராயணன் அவர்களுக்காகவும் கருணை வில்லா இல்லத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு கல்லும் அப்புறம் இருபது லிட்டர் பெயிண்ட் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா எங்கள் பசங்க பாத்ரூம்ல கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. நீங்க அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி நல்ல பல விஷயங்களை நிறைய அவங்க நண்பர்களோடு சேர்ந்து தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவர் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.